நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை கொளத்தூரில் 17வது ஆண்டு புகழஞ்சலி ஈழம் காக்க தன்னுயிர் தீக்கும் ஈகம் செய்த வீரத்தமிழன் வணிகர் தோழர் கு.முத்துக்குமார் அவர்களுக்கு வீர வணக்கம். மலர் அஞ்சலி செலுத்திய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் த. ரவி, என்.ஆர். தனபாலன், மாநில பொதுச் செயலாளர் ஆர். ரமேஷ்குமார், தலைமை நிலைய செயலாளர் குழந்தைவேல், சென்னை மண்டல தலைவர் செ. அருணாச்சல மூர்த்தி, மாநில செய்தி தொடர்பாளர் எம்.பி. ரமேஷ், மாநில கூடுதல் செயலாளர் ஏ. ஜெயராமன், மாவட்ட தலைவர்கள் சுவை டி. ராஜா, பி. செந்தில் முருகன், எஸ். விஜயகுமார், வே. செல்வநாயகம், பழம்பொருள் அணி தலைவர் பொன் கருக்குவேல் ராஜன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புகழஞ்சலி நடைபெற்றது.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வணிகர்கள் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்துக்குமாருக்கு வீர வணக்கம். வீர தமிழ் முத்துக்குமாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர தமிழர் முத்துக்குமாருக்கு வணிகர்கள் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்துக்குமாருக்கு வீர வணக்கம். வணிகர் நாங்கள் செலுத்துகிறோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் முத்துக்குமாருக்கு,
வீரன் முத்துக்குமாருக்கு,
வீரன் முத்துக்குமாருக்கு,
வீரன் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வணிகர்களின் வீர வணக்கம்,
வணிகர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம், கரும்புலி முத்துக்குமாருக்கு வணிகர்களின் வீர வணக்கம்,
வணிகர்களின் வீர வணக்கம்.
என்னையே மறைச்சிட்ட பத்தியா? நியாயமா? நீங்க ரெண்டு பேரும் இப்படி வச்சீங்கன்னா நான் எப்படி எடுப்பேன்? குமரேசனா?
அண்ணா கொஞ்சம். ஓகே.
தெரியலண்ணே.
தெரியலையா? அப்படின்னு.